வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று முறை குரு பெயர்ச்சி. இது தலைப்பு. உண்மையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வித்தியாசமான ஆண்டாக அமைகிறது. சற்றேறக்குறைய ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகிற குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டு பெயர்ச்சிகளை மூன்று ராசிகளை சந்திக்கிறார். தற்சமயம் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த திசை நோக்கி நகரலாம், இந்த வேகத்தில் நகரலாம் என்று அனுமானித்தாலும் சில சமயம் வானியல் வல்லுநர்களையே ஏமாற்றிவிட்டு வேறு மார்க்கத்தில் பயணத்தை தொடரும். குரு வக்ர நிலையில் இருக்கும் பொழுதும் அப்படித்தான். சாதகமான பலன் தருவார் என்று நினைக்கும் போது பாதகமும், பாதகமான பலன் தருவார் என்று நினைக்கும் போது சாதகமும், சில சமயம் கணித்தபடியே பலன் தருகிற சூழல் கிரகங்களின் வக்ரகதிக்கு உண்டு. ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எங்கனம், எவ்வாறு, எந்த கேள்விக்கும் உறுதியான விடை தெரியாது. நீரின் போக்கில் நதி உருவாகிற மாதிரி பலனும் நடக்கும். தற்சமயம் குருவால் ரிஷபராசி, கும்பராசி, தனுசு ராசி, துலாம் ராசி, சிம்ம ராசிக்காரர்கள் குருவின் சாண பலத்தாலும் பார்வை பலத்தாலும் ஒரு நல்லதும் கெட்டதும் சேர்ந்த கலவையான பலனை சந்தித்து கொண்டிருப்பார்கள். யோசிக்க வைத்தாலும் யாசிக்க வைக்காது. ஒரு சிலருக்கு எதிர்காலம் புதிர்காலமாக தெரிந்தாலும் புதிருக்கும் விடை தெரியும். தவிர்க்கவும் தள்ளி போடவும் நிரந்தர தடை போடவும் மார்க்கம் புரியும். சோதனையும் சாதனையும் கலந்தே இருக்கும். எதிர்பார்த்தது நடந்தது என்று சந்தோஷப்படுவதா, எதிர்பார்த்த மாதிரி நடக்கலையே என்று வருத்தப்படுவதா என்று புரியாது. வக்ரகதியால் இருவேறு பலனை சந்திக்கும் இச்சூழலில் குரு வக்ர நிவர்த்தியாகி இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கடகராசிக்கு வருகிறார். இது நேரடி பெயர்ச்சி அல்லது தான் இருந்த வீட்டிற்கு திரும்புதல். செவ்வாய் மங்களக்காரகன் என்ற பட்ட பெயரை சூடிக்கொண்டிருந்தாலும் அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் குருதான் வழிகாட்டியாக இருக்கிறார். குரு சாதக நிலையில் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் ஆசைகளுக்கு அணை போட வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனைக்கும் ஆசைப்படலாம். சொந்த வீடு, மனை, வாகன யோகம் வரும். கணவன் மனைவி உறவு இணக்கமாகும். மலர் மாலை சூடி மணமேடை ஏற வைக்கும். புத்திர புத்திரிகளுக்கு அனுகூலங்கள், அவர்களுக்கும் சுபகாரியங்கள் நடக்கும்.
செய்தொழிலில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் விரும்பிய உயர்வு, இடமாற்றம் வரும். மனக்குறைகள் நீங்கி மகத்தான மாற்றங்கள் வரும். இப்படி அற்புதமான பலனை குருவின் சாண பலன் மூலமாகவும் பார்வை பலன் மூலமாகவும் யார் பெறுவார்கள்? ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருந்த ராசிக்காரர்களுக்கு பக்கத்து ராசிக்காரர்கள் அந்த அதிர்ஷ்டசாலிகள். அந்த வகையில் மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசிக்காரர்கள் மாறப்போகிறார்கள். மனக்குறை மறைந்து பணக்குறை தீர்ந்து இல்லத்திலும் உள்ளத்திலும் சந்தோஷம் நிறைந்து ஒரு சுற்று எடை போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது அப்படியே வருடம் முழுவதும் நீடிக்குமா என்றால் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை கடக ராசியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கு வருவார். இதனால் என்ன நடக்கும்? குருவால் பலன் பெறவும் நலம் பெறவும் முடியாமல் இருந்த மிச்ச சொச்ச ராசிக்காரர்களுக்கு அடிக்குது ஜாக்பாட் யோகம். கடக ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மேச ராசி என பனிரெண்டு ராசிக்காரர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த பாகுபாடும் இல்லாமல் நன்மை தீமைகளை சந்திக்கப் போகிறார்கள். மிதுனத்திலிருந்து கடகம், கடகத்திலிருந்து சிம்மம் என சில மாத இடைவெளியில் மாற்றங்கள் நடக்க இருப்பதால் நன்மைகள் நடக்கும் காலமும் குறைவாக இருக்கும். இதனால் சகல ராசிக்காரர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாதீங்க, தாமதிக்காதீங்க, உடனுக்குடன் முடித்துக் கொள்வது நல்லது. வாய்ப்புகள் வரும்போது இறுக பற்றி கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பது உண்மையாக இருக்கும். நல்லது நடக்காவிட்டாலும் கன்னத்தில் கை வைத்து கொண்டு கவலைப்படவும் தேவையில்லை. அதுவும் குறுகிய காலம்தான். பெரிய அளவில் ஆக்ஷன் ரியாக்ஷன் இல்லாமல் கடந்து வந்தால் அதுவும் மறைந்துவிடும், மாற்றங்கள் வந்துவிடும். ஆக மேஷம் முதல் மீன ராசி வரையிலான பன்னெண்டு ராசிகளுக்கு குருவின் மிதுனம், கடகம், சிம்ம ராசி சஞ்சாரத்தால் விளையப் போகும் பெரிய நன்மை என்ன தெரியுமா? கர்ம வினைகரமான சனி பெரிய அளவில் செயல்பட முடியாது. சனி ஒரு மிதவாதி, ஆனால் தீவிரவாதி. யாருக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், யாருக்கு ஸ்லோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் என்று கொஞ்சம் நிதானமாக யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி சனியின் தாக்கத்தை குரு பார்வையோ ஸ்தானவடுவோ காப்பாற்றிவிடும். ஆகா, தலைப்பு கிடைச்சாச்சு. சனி அதிரடி, குரு பதிலடி. சரி, பாரம்பரிய ஜோதிட முறையில் நாம் பலன்களை தேடும் பொழுது உலகியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்கு. உலகியல் ஜோதிடத்தில் கிரக மாற்றங்களுக்கு சில விதிகள் இருக்கு.
நான் படித்தறிந்த செய்திகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனக்கு உலகியல் ஜோதிடத்தில் பெரிய பரிச்சயம், ஆராய்ச்சி நுட்பங்கள் இல்லை. இதை வெளிப்படையாக சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, வெட்கமும் இல்லை. எனது குருநாதரிடம் பாரம்பரிய ஜோதிடம் கற்றுக்கொண்ட பிறகு இன்னொருவரிடம் ஜோதிடம் கற்றுத்தாருங்கள் என்று நான் கேட்டது அருமை நண்பர் சித்தயோகி சிவதாசன் ரவி அவர்களிடம்தான். உலகியல் ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன். சென்னை வாருங்கள், உங்களுக்கு ஜோதிடம் தெரியும் என்பதால் ஒரு நாள் போதும் சொல்லித் தருகிறேன் என்றார். அந்த நேரம்தான் பணி நிமித்தம் மலேசிய அழைப்பு வந்தது. போனேன். ஒன்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் நான் தமிழகம் வந்தபோது நண்பர் சிவதாசன் ரவி அவர்கள் இல்லை, இறைவனடி சேர்ந்து விட்டார். அதனால் எனது உலகியல் ஜோதிட ஆசை அத்துடன் நின்றுவிட்டது. எனினும் பழைய மூல நூல்களில் படித்த செய்திகளின் அடிப்படையிலும் சிவதாசன் ரவி அவர்கள் இருக்கும்பொழுது போன் மூலம் பகிர்ந்து கொண்ட செய்திகளின் அடிப்படையிலும் சில தகவல்களை தருகிறேன். நான் படித்து தெளிந்து ஆராய்ந்து சொல்லும் அனுபவ பலன் அல்ல என்பதால் இதன் உண்மை தன்மைக்கு எந்த உத்தரவாதமும் தரமாட்டேன். குரு ஒரே ஆண்டில் பல ராசிகளுக்கு மாறினால் உலகத்திற்கு ஏற்படும் மாற்றம் என்ன என்பதை பார்ப்போம். ராசி வீடுகளில் கடகம், சிம்மம் முக்கியத்துவம் வாய்ந்த ராசி. கடகத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மழை, வெள்ளம், நீரால் பாதிப்புகள் வரும். பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். பெண்கள் பற்றிய சர்ச்சைகள் அதிகரிக்கும். குரு ஜீவக்காரகன் என்பதால் உலக அளவில் உயிர் சேதங்கள் நடக்கும். நியாயம், நீதி மறந்தவர்களாக மனிதர்கள் மாறுவார்கள். கடகம், சிம்மம் அரசியல் ராசிகள் என்பதால் அரசியல்வாதிகளில் சிலர் புகழ் பெறுவார்கள், சிலர் அவதூறுகளையும் அடக்குமுறைகளையும் சந்திப்பார்கள். புகழ்பெற்ற அரசியல் தலைவர் ஒருவர் மரணமடைவார். குருவுக்கு இரண்டில் கேது இருப்பது குருவோடு கேது இணைந்த பலன் என்பது ஒரு விதி. அந்த வகையில் பார்க்க போனால் குரு ஒரு ஆன்மீக கிரகம், கேதுவும் ஒரு ஆன்மீக கிரகம். கடகம், சிம்மம் அரசியல் தொடர்பான ராசிகள். ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடக்கும், சர்ச்சை போராட்டங்கள் நடக்கும், போலி சாமியார்கள் வருவார்கள். கேது மாற்று மதத்தை குறிப்பவர். மாற்று மதத்தவர்கள் தாக்கப்படலாம், வழக்குகளில் சிக்குவார்கள், பொய் வழக்குகள் புனையப்படலாம், போலி மருந்துகள் புழக்கம் அதிகரிக்கும், தீ விபத்து நடக்கும். காரணம் புரியாத வியாதிகளை உருவாக்கக்கூடியவர் கேது என்பதால் புதுசாக கிருமிகள் கூட வரலாம். சரி, உலகியல் ஜோதிடத்தில் என் சிற்றறிவுக்கு எட்டிய வரைவில் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இது யூகம்தான், நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். போகலாம் என்பதல்ல, நடக்கவே கூடாது. என் கருத்து பொய்த்து போகட்டும் என்று சொல்லி மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.